டூர் போக நீங்க ரெடியா? Family tour, solo tour, adventure tour, group tour, office tour, school tour, honeymoon எந்த ட்ரிப்பா இருந்தாலும் ஃபேமஸ் ஸ்டார் டூரிசம் ஈஸியா அரேஞ்ச் பண்ணி தராங்க. Best packages, excellent service and full jolly எக்ஸ்பீரியன்ஸ்க்கு guarantee. So எதுக்கு வெயிட்டிங்? ஃபேமஸ் ஸ்டார் டூரிசம் இப்பவே கான்டாக்ட் பண்ணுங்க.
வணக்கம். நீங்க பார்க்கக்கூடிய one of the most important videos இதுதான். இன்னைக்கு பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் விஜயதசமி அன்னைக்கு ஒரு ஸ்பீச் ஒன்று கொடுத்திருக்காரு. அதுல அவரு பாகிஸ்தானை வார்ன் பண்ணிருக்காரு. எதற்காகன்னு பாத்தீங்கன்னா, இந்திய எல்லையில பாகிஸ்தானுடைய ராணுவத்தை குவிச்சிருக்காங்க. பாகிஸ்தான் மிலிட்டரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சரையும் பெருக்கிக்கிட்டே இருக்காங்க. இது குறித்து ராஜ்நாத் சிங் அவர்கள் பேசுகையில் என்ன சொல்லியிருக்காருன்னா, த sir creek பகுதி அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்குங்க. குஜராத் பார்டர், இன்டர்நேஷனல் பார்டர். அது பாகிஸ்தானுடைய சிந்த் ப்ராவின்ஸ்க்கும் நம்மளுடைய குஜராத்க்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த கடல் பகுதியை கிளைம் பண்றாங்க பாகிஸ்தான். நான் உங்களுக்கு ஒரு இமேஜ் காட்டுறேன் பாருங்க. இதுதான் இன்டர்நேஷனல் பார்டர், குஜராத்தினுடைய எல்லை. அதுல அந்த ரெட் லைன் இருக்கு பாத்தீங்களா, இதுதான் இன்டர்நேஷனல் பார்டராக இப்ப வரைக்கும் இருக்கு. ஆனா பாகிஸ்தான் என்ன பண்றாங்க, நம்மளுடைய கடல் எல்லையை சுருக்கி அவங்க நம்மளுடைய நிலப்பகுதி வரைக்கும் கிளைம் பண்றாங்க. இதுலதான் பிரச்சனையே ஆரம்பம். சுத்தமா இன்டர்நேஷனல் பார்டர்ல கடல் சார்ந்த பகுதி இல்லாம பாகிஸ்தான் நம்மளுடைய நிலம் வரைக்கும் கிளைம் பண்றதா பிரச்சனை. ஆனா நம்ம அகைன் இந்த இடத்துல நியாயமா தான் இருந்திருக்கோம். எப்பவுமே இந்தியா நியாயமா தான் இருந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு என்ன உதாரணம்னா, இன்னொரு உதாரணம் இது. இந்தியா பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் எப்படி கிளைம் பண்ணுச்சோ அதே மாதிரி பாகிஸ்தானுடைய நிலப்பகுதி வரைக்கும் நம்ம கிளைம் பண்ணிருக்கலாம். ஒட்டுமொத்த கடலும் எங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு கிளைம் பண்ணிருக்கலாம். ஆனா அப்படி பண்ணாம நியூட்ரலா நடுவில் ஒரு லைன் போடுங்க, இப்ப எப்படி இன்டர்நேஷனல் பார்டர் இருக்கோ அதே கண்டினியூ ஆகட்டும் என்று சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா பாகிஸ்தானுக்கு இந்த மனசாட்சி, இந்த நீதி, நேர்மை, நியாயம் எதுவுமே கிடையாதுல்ல. அதுவே ஒரு தீவிரவாத நாடு. அதனால தொடர்ச்சியாக பாகிஸ்தான் ராணுவத்தையும் ராணுவ இன்ஃப்ராஸ்ட்ரக்சரையும் இந்த sir creek எல்லையில குவிச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. இதனால கிட்டத்தட்ட ஒரு போர் பதற்றம் ஏற்பட்டிருக்கு. இதை நான் சொல்லலைங்க, ராஜ்நாத் சிங் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னு பாருங்க. Even after 78 years of independence, a dispute over the border in the Sir Creek area is being stirred up. India has made several attempts to resolve it through dialogue, but there is a flaw in Pakistan's intentions. Its intentions are not clear. The way in which the Pakistani army has recently expanded its military infrastructure in the areas adjacent to the Sir Creek reveals its intentions. The Indian Army and the BSF are jointly and vigilantly protecting the borders of India. சுதந்திரம் வாங்கி இவ்வளவு ஆண்டுகள் ஆனாலுமே இந்த sir creek ஏரியாவில் நம்மளுடைய குஜராத்துக்கும் அவங்களுடைய சிந்து மாகாணத்துக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த பார்டர் டிஸ்பியூட் இப்போ வரைக்கும் நம்ம சால்வ் பண்ணவே இல்லை. பாகிஸ்தானோட இன்டென்ஷன்ஸ் கிளியர் ஆகவே இல்லை. ஆனா இப்போ ரீசெண்டா பாத்தீங்கன்னா அவங்க மிலிட்டரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை sir creek பகுதியில பில்டு பண்ணிட்டே போகிறது மூலமாக அவங்களுடைய இன்டென்ஷன் என்ன அப்படிங்கிறது கிளியரா தெரிஞ்சிருக்கு. இதுக்கப்புறம் தான் ராஜ்நாத் சிங் அவர்கள் டோட்டலா பாகிஸ்தானை கிழிச்சு எறிஞ்சிருக்காரு. எனி மிஸ் அட்வென்ச்சர், நீங்க ஏதாவது செய்யணும்னு நினைச்சீங்கன்னா நாங்கள் உங்களை உறுதுணையாம அழிச்சிருவோம். If any misadventure is attempted from the Pakistan side in the Sir Creek area, it will receive such a decisive response that both history and geography will change. வரலாறு வேறு விதமாக எழுதப்படும், ஜியாகிரபி அப்படியே மாறி போயிடும். பாகிஸ்தான் வாளை சுருட்டி கொண்டிருப்பது நல்லது என்று வார்ன் பண்ணதோட இன்னொரு எக்ஸாம்பிள் மேற்கோள் காட்டுறாரு. 1965ஆம் ஆண்டு இந்திய ராணுவம் லாகூர் வரைக்கும் சென்று வந்தது. இந்திய ராணுவம் லாகூர் வரைக்கும் போயிட்டு அங்கிருந்து போட்டோஸ் இன்றளவும் அவைலபிளாக இருக்கு. இந்திய ராணுவம் லாகூர் வரைக்கும் போயிட்டு வந்தது. இப்போ நம்மளுடைய ராணுவத்தினுடைய கேப்பபிலிட்டி பன்மடங்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Remember the route to Karachi passes through creek அப்படின்னு சொல்லியிருக்காரு. தேவைப்பட்டால் நாங்கள் கராச்சி வரைக்கும் கூட எங்களுடைய ராணுவம் வரும். We are so capable.
अगर sir creek इलाके में पाकिस्तान की ओर से कोई भी हिमाकत की गई तो उसे ऐसा करारा जवाब मिलेगा कि इतिहास और भूगोल दोनों बदल जाएंगे मेरे साथियों। और 1965 की जंग में भारत की सेना ने लाहौर तक पहुंचने का सामर्थ्य भी दिखाया था। आज 2025 में पाकिस्तान को याद रखना चाहिए कि कराची का एक रास्ता क्रीक से ही होकर गुजरता है।
ராணுவ அமைச்சர் இந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான வார்னிங் கொடுக்குறாருன்னா எந்த அளவுக்கு பதட்டம் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு நினைச்சு பாருங்க. இல்லைன்னா சாதாரணமாக நம்முடைய அமைச்சர்கள் லூஸ் டாக்ஸ் விடுறவங்க கிடையாது. பாகிஸ்தானுடைய அமைச்சர்கள் பாகிஸ்தான் செய்தி தொடர்பாளர்கள் மாதிரி இஷ்டத்துக்கு பேசக்கூடியவர்கள் கிடையாது. மேசிவா பாகிஸ்தான் இந்த sir creek எல்லையில தன்னுடைய ராணுவத்தை குவித்ததால் மட்டும்தான் நம்ம இப்போது இப்ப பேச வேண்டிய கட்டாயத்தை தள்ளப்பட்டிருக்கோம். ஒவ்வொரு முறையும் ஃபர்ஸ்ட் அட்டாக் நம்ம பண்றது கிடையாது. நீங்களே பார்த்திருப்பீங்க, ஆபரேஷன் சிந்தூரை எதனால தொடங்கணும்? பெஹல்காம்னால தொடங்கணும். பாலக்கோட் ஏர் ஸ்ட்ரைக் எதற்காக பண்ணோம்? அதுக்கு முன்னாடி இந்தியாவில் தீவிரவாத தாக்குதல் நடந்துச்சு, அதனால பண்ணோம். சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் எதுக்கு பண்ணோம்? அதுக்கு முன்னாடி இந்தியாக்குள்ள தாக்குதல் நடந்துச்சு, அதனால நம்ம ரிட்டாலியேட் பண்ணோம். ஒவ்வொரு முறையும் ரிட்டாலியேட் தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோமே தவிர we never started any war. நம்மளுடைய தேசத்தினுடைய இறையாண்மை முக்கியம். ஆனால் அதை கேள்விக்குள்ளாக்கும் போது நாம் அதை விட்டுக் கொடுக்க மாட்டோம். உங்களுக்கு எந்த மொழியில புரியுமோ அந்த மொழியில புரிய வைப்போம். அதை தவிர தேவைப்பட்டால் ஒட்டுமொத்த ஹிஸ்டரி, ஜியாகிரபி என்று அனைத்துமே மாற்றி விடுவோம். பாகிஸ்தான் என்ற ஒரு நாடு வரைபடத்துல இல்லாமல் போய்விடும். அந்த அளவுக்கு இந்திய ராணுவம் இப்போது கேப்பபிளாக இருக்கு. இதோட சேர்த்து ரெண்டு முக்கியமான பாயிண்ட்ஸை ராஜ்நாத் சிங் அவர்கள் அட்ரஸ் பண்றாரு. ஆபரேஷன் சிந்தூர் அப்ப கூட நிறைய பேர் கேட்டாங்க, ஏன் இதை ஃபுல் ஸ்கேல் வாரா எடுத்துட்டு போல அப்படின்னு கேட்டாங்கல்ல. ஃபுல் ஸ்கேல் வாரா போய் பாகிஸ்தான் என்ற நாட்டையே இப்போதே அழித்து விட வேண்டும் என்றெல்லாம் நிறைய குரல் கேட்டுச்சு இல்லையா? ராஜ்நாத் சிங் என்ன சொல்றாரு பாருங்க. ஆபரேஷன் சிந்தூரோட objective was not to escalate a full scale war. ஒரு ஒட்டுமொத்தமாக ஃபுல் ஸ்கேல் வாரை நம்ம தொடங்குவதற்காக நாங்கள் ஆபரேஷன் சிந்தூர் நடத்தல. We have exposed Pakistan's air defence system. ஒட்டுமொத்தமாக பாகிஸ்தானுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் எக்ஸ்போஸ் ஆயிருச்சு. இந்திய ராணுவம் இந்தியா மேல கை வைத்தால் நீங்கள் எங்க இருந்தாலுமே சரி, நாங்க உங்களை தேடி தேடி வேட்டையாடுவோம் என்பதை நிரூபித்து விட்டார்கள் என்று ஒரு ராமச்சரித்த மானசிலிருந்து ஒரு கோட் ஒன்று மேற்கோள் காட்டுறாரு.
ऑपरेशन सिंदूर के दौरान हमारी आर्म्ड फोर्सेज ने यह दिखा दिया कि भारत की संप्रभुता को चुनौती देने वाली ताकतें चाहे जहां कहीं भी छिपी हों, हम उन्हें ढूंढकर उनका खात्मा करने की शक्ति रखते हैं। दुनिया की कोई भी ताकत हो, यदि वह हमारी संप्रभुता को चुनौती देगी तो भारत चुप नहीं रहेगा।
Shri Ramcharitmanas में एक चौपाई में भगवान श्री राम ने भी कहा है, देव दनुज भूपति भटनाना, संबल अधिक हो बलवाना, जो रण हमहि पचारे कोई, लरहि सुखेन कालु किन होई।
அதோட இன்னைக்கு விஜயதசமி அன்னைக்கு குஜராத்ல ஆயுதங்களுக்கு சஸ்திர பூஜை, நம்ம எப்படி ஆயுத பூஜை செய்யறோமோ அங்க சஸ்திர பூஜை என்று அழைப்பார்கள். அதை செய்திருக்கார் ராஜ்நாத் சிங் அவர்கள். அதை செய்துவிட்டு தான் இவ்வளோ ஒரு காட்டமான ஒரு ஸ்பீச்சை, பாகிஸ்தானை வார்ன் பண்ணக்கூடிய ஒரு ஸ்பீச்சை கொடுத்திருக்காரு. இதை நாம் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. ராணுவ வீரர்கள் மத்தியிலேயே பாகிஸ்தானுக்கு எதிராக இவ்வளோ ஆக்ரோஷமாக பேசியிருக்காரு என்றால் நிச்சயமாக இது ஒரு சீரியஸ் கன்சர்ன் தான். ராஜ்நாத் சிங் அவர்கள் சொன்னது மாதிரி இன்ஃபர்மேஷன் வார்ஃபேர் இப்போ நாம் எதிர்கொண்டிருப்பதுல ரொம்ப மேஜர் டாஸ்க் இன்ஃபர்மேஷன் வார்ஃபேர்ல இருக்கு. யார் போர்ல ஜெயிச்சுட்டாங்க அப்படிங்கறத கன்வே பண்ணக்கூட நம்மளால முடியல. இதுக்கு முன்னாடி நம்மளுடைய பல ராணுவ அதிகாரிகளே சொல்லியிருக்காங்க, இந்தியா தன்னுடைய 15% நேரத்தை ஃபேக் நியூஸை கவுண்டர் பண்ணதுல நம்ம செலவழிச்சிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லியிருந்தார் இல்லையா? அது மாதிரி ராஜ்நாத் சிங் அவர்களும் இப்ப இன்ஃபர்மேஷன் வார பத்தி பேசியிருக்காரு. குறைந்தபட்சம் மக்களாகிய நாம் என்ன செய்யலாம்? வெரிஃபை பண்ணப்படாத தகவல்கள் இந்திய ராணுவத்தை பற்றியோ இந்திய பாதுகாப்பு சம்பந்தமாகவோ எதுவா இருந்தாலும் வெரிஃபை பண்ணாம ஷேர் பண்ணக்கூடாது. பாயிண்ட் நம்பர் 2, கண்டென்ட் கிரியேட்டர்ஸாக கொஞ்சம் பொறுப்புணர்ந்து செயல்படுவது. பாயிண்ட் நம்பர் 3, ஃபேக் நியூஸ் இந்தியாவுக்கு எதிரான செய்திகள் எங்க தென்பட்டாலுமே அதை மினிஸ்ட்ரி ஆஃப் இன்ஃபர்மேஷன் பிராட்காஸ்டிங் நீங்க தெரிவிக்கணும். ட்விட்டர்ல டேக் பண்ணலாம், மெயில் பண்ணலாம், கம்ப்ளைண்டாக நீங்க லாட்ஜ் பண்ணலாம். குறைந்தபட்சம் நம்மளால சிட்டிசன்ஸால் அவ்வளவுதான் பண்ண முடியும், அதை மட்டும் நாம் செய்வோம். இதனுடைய டெவலப்மெண்ட்ஸ், இந்தியா எப்படி இதற்கு பதிலடி கொடுக்க போகிறது, பாகிஸ்தான் இந்த sir creek ரீஜன்ல ஏதாவது ஏடாகூடமா செய்ய போறாங்களா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நம்மளுடைய சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். அடுத்தடுத்த அப்டேட்ஸ் வரவிருக்கு. வணக்கம், வந்தே மாதரம்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு YouTube சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.